உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
இன்னைக்கு நான் ஜென்மாஷ்டமி செலிப்ரேட் பண்றதுக்காக மதுரை வந்திருக்கேன். ஆனா அங்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு என் சேர்ந்து. எனக்கு கேட்டாச்சு, உங்க ஹிந்து சர்டிபிகேட் காமிங்க, உங்க காஸ்ட் என்ன, அது சர்டிபிகேட் எனக்கு காமிங்க.
நில்லுங்க மேடம், நீங்க இந்துவா? என்ன ஜாதி? கோவிலுக்குள் நுழைந்த நமீதா தடுத்து நிறுத்திய அதிகாரிகள். இதெல்லாம் இங்க சகஜம்தான். கோவில் நிர்வாகத்தின் அதிரடி விளக்கம்.
இன்னைக்கு வரைக்கும் நான் நிறைய கோவில்ல போயிட்டு வந்தேன். எனக்கு யாரும் இந்த மாதிரி கேட்கவே இல்லை.
பாஜகவில் இயங்கி வரும் நடிகை நமீதா மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றபோது தான் தடுத்து நிறுத்தப்பட்டதாக புகார் தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ளது பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. நடிகர் விஜயகாந்த் நடித்த எங்கள் அண்ணா படம் மூலம் தமிழில் அறிமுகமானவர் நடிகை நமீதா. தொடர்ந்து பல்வேறு படங்களில் நடித்து வந்தவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் நடித்திருக்கிறார். இவர் சினிமாவில் அறிமுகமான சிறிது நாட்களிலேயே இளைஞர்களின் மனதில் இடம் பிடித்து விட்டார். அதன் காரணமாக மச்சான்ஸ் என்ற அடைமொழியுடன் ரசிகர்களால் அன்புடன் உபசரிக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனது காதலர் வீரேந்திர சௌத்ரி என்பவரை திருமணம் செய்து இரட்டை குழந்தைகளுக்கு தாயானார். இந்த நிலையில் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு இன்று நமீதா தனது கணவருடன் சாமி தரிசனத்திற்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு அவரை தடுத்து நிறுத்திய கோவில் அதிகாரி முத்துராமன் என்பவர் நமீதா இந்து என்பதற்கான சான்றிதழை காண்பிக்குமாறு கூறியதாகவும் தன்னிடம் அவமரியாதையாக நடந்து கொண்டதாகவும் கூறி நடிகை நமீதா தனது சமூக வலைதள பக்கத்தில் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபுவிடம் வீடியோ மூலம் புகார் ஒன்றை முன்வைத்துள்ளார். அதில் கிருஷ்ண ஜெயந்திக்காக நான் அனைத்து கிருஷ்ணர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்திருக்கிறேன். அதே போல இன்று நான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றேன். அங்கிருந்த அதிகாரி ஒருவர் என்னிடம் நீங்கள் இந்துவா, என்ன சாதி என்று கேட்டார். அதற்கான சான்றிதழ் இருக்கா என்று கேட்டு என்னையும் என் கணவரையும் தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தினார். நான் ஒரு இந்து என்பது அனைவருக்கும் தெரியும். என் திருமணமே திருப்பதியில் தான் நடந்தது. என் குழந்தைக்கு கிருஷ்ணா ஆதித்யா மற்றும் கியான்ராஜ் என கிருஷ்ணனின் பெயர்களைத்தான் சூட்டியுள்ளேன். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, திருப்பதி உள்ளிட்ட பல்வேறு இந்து கோவில்களுக்கு நான் சென்று வந்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் மட்டும் என்னை செல்ல விடாமல் எப்படி தடுக்கலாம் என ஆவேசம் பொங்க பேசினார். மேலும் அமைச்சர் சேகர்பாபு இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நடிகை நமீதா அந்த வீடியோவில் தெரிவித்துள்ளார்.
காலையில நான் மதுரை கோவில் அம்மன் எல்லாம் கிருஷ்ணா டியூட்டி சேர்ந்து போயிட்டு வந்துட்டேன். ஆனா அங்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு என் சேர்ந்து. எனக்கு அங்கே இருக்கிற ஒரு அதிகாரி, ஒரு சூப்பரிண்டென்டென்ட் கொரஸ்பாண்டன்ட் மிஸ்டர் உத்தரா என் சேர்ந்து ரொம்ப ரூடா, ரொம்ப அசிங்கான, ரொம்ப அரகண்டா பேசியாச்சு. என் சேர்ந்து என் ஹஸ்பண்ட் சேர்ந்து எனக்கு கேட்டாச்சு, உங்க ஹிந்து சர்டிபிகேட் காமிங்க, உங்க காஸ்ட் என்ன அது சர்டிபிகேட் எனக்கு காமிங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாரும் இந்த மாதிரி கேட்கவே இல்லை. ஏன்னா இந்தியால இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் Namitha is born Hindu.
இதற்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நிர்வாக தரப்பில் கொடுக்கப்பட்டுள்ள விளக்கத்தில், மீனாட்சி அம்மன் கோவிலின் தெப்பக்குளத்தை தாண்டி ஒரு பலகை வைக்கப்பட்டுள்ளது. அதில் இந்துக்கள் அல்லாதோர் கோவிலுக்குள் நுழைய அனுமதி இல்லை என வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கிறது. பிரபலங்கள் கோவிலுக்குள் வரும்போது சந்தேகம் இருந்தால் கோவில் பணியாளர்கள் அவர்கள் சார்ந்த மதம் குறித்து கேட்பது வழக்கமான நடவடிக்கையே. அப்படித்தான் நமீதா கோவிலுக்கு வந்தபொழுது கோவில் கண்காணிப்பாளர் வெண்மணி என்பவர் பணியில் இருந்துள்ளார். மேலதிகாரிகளை கேட்டுவிட்டு கோவிலுக்குள் அனுமதிக்கிறோம், சற்று நேரம் ஓய்வாக நில்லுங்கள் என்று சொன்னதாகவும், அதற்குள் அவருடைய கணவரும் நமீதாவும் தாங்கள் இந்துக்கள்தான், திருப்பதி உள்ளிட்ட பல்வேறு கோவில்களுக்கு சென்று வந்துள்ளோம், அப்படி இருக்க எப்படி எங்களை காத்திருக்க வைக்கலாம் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து கோவில் கண்காணிப்பாளர் இணை ஆணையராக உள்ள கிருஷ்ணன் என்பவரிடம் கேட்டு இருவரையும் கோவிலுக்குள் சென்று வழிபட அனுமதி அளிக்கப்பட்டது. நமீதாவிடம் காட்டமாக எதுவும் நடந்து கொள்ளவில்லை, கோவில் விதிப்படித்தான் பேசினோம் என கோவில் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எல்லாருக்கும் வணக்கம். சேகர் பாபுஜி வணக்கம். நான் நமிதா பேசுறேன். I got married in ISKCON Tirupati. என் குழந்தையோட பேர் கூட கிருஷ்ணா ஆதித்யன் கியான் ராஜ், நம்ம கிருஷ்ணா கடவுள் மேலே தான். ஸோ நான் என்ன நினைக்கிறேன் சார், இந்த பெரிய அதிகாரி இவ்வளோ பெரிய லெவல்ல இருக்கும், ஆனா ஒரு செலிபிரிட்டி சேர்ந்து இல்லைன்னா வேற ஒருத்தர் ஆள் சேர்ந்து எப்படி பேசணும் அவருக்கு தெரியல. அது எனக்கு சரி தோணலை சார். என்னோட ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு, ஹம்பிள் ரிக்வெஸ்ட் இருக்கு, நீங்க ப்ளீஸ் டேக் நெசசரி ஆக்ஷன்ஸ். அதுதான் நான் சொல்றேன்.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ் ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.